ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டுக்கோங்க. சரிங்களா? நல்லா வதங்கட்டும், வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரையிலும் நல்லா வதக்குங்க. எங்கள் வீட்டில் பெருசாக தான் இருக்குது டபரா. உங்கள் வீட்டில் சின்னதாக இருந்தால் செய்யுங்க, அதுக்கேற்ற மாதிரி. நான் வெறும் அரை கிலோ தான் செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி எங்கள்கிட்ட டபரா கிடையாது, அதனால் பெரிய டபராலே செஞ்சிட்ருக்கோம். சரிங்களா? நல்லா வதக்கி விடுங்க. அதில் புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டுமே ஒரு ஒரு கையளவு அதை போட்டுக்கோங்க. சரிங்களா? அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அது போட்டு கொஞ்ச நேரத்தில் அது கொஞ்சமாயிரும். நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா குழஞ்சிரும், அந்தளவுக்கு வதக்குங்க, தெரியக்கூடாது. நான் உப்பு போட்டேன், உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருந்தேன், சால்ட் உப்பு போட்டிருந்தேன். 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்களும் போட்டுக்கோங்க. நான் வந்து கலர் பவுடர் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. இதிலே கலர் வந்துடும், அதனால் நான் கலர் பவுடர் சேர்க்க மாட்டேன். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இதிலே எவ்வளோ கலர், நல்லா கலர் வந்துடுச்சு பாருங்கள். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்களும் அது 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடைய வாசனையே வராத அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். சரிங்களா? தயிர் போட்டுக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற தயிர், என்கிட்ட கெட்டியாக இல்லை, நீங்கள் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து சிக்கன் இதிலே போட்டுப்பேன். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு போட்டு நான் சிக்கனில் கிரேவிலே சிக்கன் போட்டுருவேன் ஃபஸ்ட்டு. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் சிக்கன் ஃபஸ்ட்லேயே போட்டுருவேன். எனக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்குது, அதனால் இப்படி தான் நான் எப்பவுமே செய்கிறது, இப்படி போட்டுக்கிறேன். அதையும் நல்லா கிரேவியோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு அது கிரேவி தண்ணி ஊற்றி கிரேவி ஆக்கிட்ட பிறகு போட்டால் எனக்கு டேஸ்ட்டு வராத மாதிரி இருக்குது. நான் இப்படி பண்ணுவேன், உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷம் அளவு விட்டுருங்க. அப்படியே எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குங்க. கிரேவியோட நல்லா மிங்கிள் ஆயிடுச்சு பாருங்கள். திரும்பி நல்லா கலரி விடுங்க. சிம்மில் வச்சுட்டு வாட்டர் can, இந்த வாட்டர் can எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து நம்ம 800 ml ஊற்ற போகிறோம். 1 கிலோ ரைஸுக்கு வந்து நம்ம 1 300 ஊற்றுவோம். நம்ம அதில் பாதி இதில் ஊற்றிக்கலாம். 800 ml ஊற்றுறேன் நான். நம்ம ½ kg rice தான் செய்ய போகிறோம். ரைஸு தான் நம்ம இந்த தண்ணியோட ரேஷியோ. கறி எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? அதில் பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 2 நிமிஷம் விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிச்சுங்க பாருங்கள், கொதிக்குதுங்களா? நடுவில் கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி கொதிக்கணும் பாருங்கள். இதில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ரைஸ் எடுத்து போடுங்க. சென்டரில் போடுங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவியும் ரைஸும் அப்படியே நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே போலவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ரெண்டுமும் சமமாக இருக்கிற நேரத்தில் தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி ஒரு 12 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். ரைஸ் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அடி பிடிச்சிருக்கா, தண்ணி அடியில் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணணும். எடுத்துகிட்டு செக் பண்ணி பாருங்கள்.
ஆஃப் பண்ணுங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வெந்திருக்கு, அடியும் பிடிக்கல, சாதம் அடியில் தண்ணியும் இல்லை. அவ்வளோதான் காய்ஸ், பிரியாணி ரெடி.